எல்லாருக்கும் குழந்தைங்கன்னா பிடிக்கும். ஆனா குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும், யார பிடிக்கும்னு யாரும் தெரிஞ்சுக்கிட முயற்சிக்கிறதில்ல. குறிப்பா 73% பெற்றோர் தங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கறாங்க. ஆனா அது குழந்தைகளுக்கு முழுமையான மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் தருதா அப்படிங்கிற கேள்வி எழும்பத்தான் செய்யுது. இத பற்றி குழந்தைகள் நலன் சார்ந்த உளவியல் நிபுணர்கள் சொல்றத கேளுங்க. குழந்தைங்களை பாசத்தோட வளர்க்கறதுக்கும் செல்லம் கொடுத்து வளர்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. குழந்தைகளோட திறன்களை வளர்க்கறதுக்கு பதிலா தங்களுடைய ஆசைகளை அவங்க மேல திணிக்கிற பெற்றோரே அதிகம் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் பெற்றோரால செய்ய முடியாதுதான். ஆனா அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாம தடுக்கலாமே. வீட்டுக்கு வர்ற உறவினர்கள், நண்பர்கள் முன்னால ABCD அப்புறம் ரைம்ஸ் சொல்றது 87% குழந்தைகளுக்கு பிடிக்காத செயல். ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே பாடம் பற்றி கேட்கும் பெற்றோரை 84% குழந்தைகளுக்கு பிடிக்கிறதில்ல. தங்களுடைய சொந்த சகோதர சகோதரிகளுடனும் மற்ற குழந்தைகளுடனும் ஒப்பிடுறத 82% குழந்தைகள் வெறுக்கிறாங்க. தாங்கள் செய்யும் தவறுகளை மற்றவர் முன்னால சொல்லும்போது அவங்க கூனி குறுகி நிக்கிறாங்க. இது 92% குழந்தைகள் மனசுல கடும் அதிருப்தியா பதிஞ்சிருது. விடுமுறைகள்ல படிக்க சொல்றதையும் கோடை விடுமுறையில வேற ஏதாவது கிளாஸஸ் கோர்சஸுக்கு அனுப்புறதையும் 79% குழந்தைங்க விரும்புறதில்ல. இத தங்களுக்கு கொடுக்கும் தண்டனையாவே அவங்க நினைக்கிறாங்க. இதே மாதிரி மதிப்பெண்களை துரத்தும் பந்தய குதிரைகளா இருக்கிறதையும் 85% குழந்தைங்க விரும்புறதில்ல. எல்லாத்துக்கும் மேல தங்களுடைய தனித்திறன்களை யாராவது கண்டறிஞ்சு பாராட்டி ஊக்கப்படுத்தினா 94% குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் ஆய்வுல தெரிய வந்திருக்குது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, குழந்தைங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நாம வாங்கி கொடுக்கணும்னு கூட இல்ல. அவங்களுக்கு பிடிக்காததை நாம தவிர்த்தாலே குழந்தைங்க மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் இருப்பாங்க. பரிசுத்த வேதாகமம் சொல்றத கேளுங்க. பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.